தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னலை சுற்றி ரசிகர்கள், தொண்டர்கள் பெரும் திரள், செல்பியால் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் SIR குளறுபடிகளை கண்டித்திருந்து இன்று VVT signal அருகே கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் அமைதியாக முடிந்த பின்னர் நிகழ்வில் கலந்து கொண்ட தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னலை சுற்றி தொண்டர்கள் திடீரென கூட்டமாக திரண்டு செல்பி எடுக்க முயன்றதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அருகில் இருந்த பொதுமக்களும் சூழ்நிலையை கவனித்து ஆச்சரியப்பட்டனர். பின்னர் அனைவரையும் சமாதானப்படுத்திய அஜிதா அக்னல் ஒவ்வொருவருடன் நிதானமாக செல்பி எடுத்து அதன் பின் குழு புகைப்படமும் எடுத்தார். பின்னர் அவர் அமைதியாக அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். இந்த நிகழ்வை பார்த்த பொதுமக்கள் அஜிதா அக்னலுக்கு இப்படி ஒன்று சென்று செல்பி எடுக்கும் விஜய் ரசிகர்கள் நடிகர் விஜய் வந்தால் விட்டு வைப்பார்களா என்று பேசிக்கொண்டே சென்றது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.